கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்றாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷராசி, துவாதசி திதி, தேய்பிறை, Kanni ராசி அல்லது Kanni லக்னம், உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்டுறது மனசுக்கு நிம்மதி தரும். அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது கேத்துவோடைய நட்சத்திரம். கேது என்ற நாள் ஹஸ்த நட்சத்திரத்தை மூணாம் பாதத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் மிகப்பெரிய குரு பார்வைங்கிறது எல்லாத்துலேயுமே காப்பாற்றின்னு இருக்குன்னு சொல்லலாம். ஒன்று. ரெண்டாவது, செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறது. சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவோம், அதுவும் நடக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சந்திர மங்கள யோகம்னா நாடு ஆளக்கூடிய, இடத்தை ஆளக்கூடிய பெரிய யோகம் அது. ஆக்சுவலாக சந்திர மங்கள யோகம் சண்டை சச்சரவு இல்லாமல் நடக்காது, அது இயல்பு. ரெண்டாவது, ஃபயர் மாதிரி விஷயங்கள்லாம் தலைமை செயலகத்தில், ஐ மீன் தலைமையாக இருக்கக்கூடிய இடத்துல, கேபிட்டல் சிட்டிஸில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. அதாவது விபத்துக்கள், அசம்பாவிதங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் பொதுமக்களுக்கு நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கோபதாபங்களை அறவே தவிர்க்க வேண்டும். ஏன்னா செவ்வாய் நின்ற நட்சத்திரமும் கேது, சந்திரன் நின்ற நட்சத்திரமும் கேது. தயவு பண்ணி உங்களுடைய எண்ணம், தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள் இன்டர்கனெக்ட் ஆகுது. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேது, கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன்னா, அதாவது கோபத்தில் என்ன பேசணுன்னே தெரியாமல் ஹிஸ்டீரியா பேஷண்ட் பேசுகிற மாதிரி பேசுவீங்க. அதனால் தயவு பண்ணி டென்ஷன் ப்ரெஷரை குறைச்சிக்கணும். தலைவலி வேதனைகள், தலையில் சூட்டு காயங்கள், அடிலாம் படாமல் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. Things are good. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு காலில் அடிபடாமல் பார்த்துக்கணும். செலவுகள் கொஞ்சம் ஓவராக இருக்கும். தேவையில்லாமல் ஒரே சிம்பிள் பரிகாரம் என்னென்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிச்சன் ஐட்டம்ஸை எதாவது மாற்றிடுங்க. அந்த சூடான விஷயத்தை ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயம் அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிட்டிங்கன்னா பிரச்சனை இருக்காது. இன்றைய நாள் மனசு ரீதியாக மனம் ரீதியாக நிறைய தவிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். தேவையில்லாத யாரோ ஒருத்தர் வரக்கூடிய பிர கொடுக்கக்கூடிய பிரச்சனை, மன அவதி, அதனால் வரக்கூடிய சண்டைகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கவனம் தேவை. உடம்பு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சத்தை பார்த்துக்கிட்டு எப்படி நடக்கணும், என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டு நடக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமாக தயிர் சாதம் தானம் பண்ணுங்கள். சகல விதமான தோஷங்கள் நிவர்த்தியாகும். வேறு மொழி பேசக்கூடிய பெண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் பெரிய ஒரு வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள். ஆனால் பயங்கர ஒரு சண்டை சச்சரவு நடக்காமல் அது நடக்காது. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. கூட பிறந்தவங்க, வீட்டில் பெரியவங்க, மூத்தவங்க, அவங்களுடைய ஹெல்த்து மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். கடக ராசியில் இது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் ஃபுல் ஆக்டிவில் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, எது பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக பெரிய ஏற்றம் இருக்குது. நினைக்கிற காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். தொழில் ஸ்தானம் சூப்பராக அமைஞ்சிருக்கு. அதனால் பொதுவாகவே தொழில் இல்லை, வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சரியாகும். நிறைய பேருக்கு யூனிஃபார்ம் போடக்கூடிய வேலை கிடைக்கும், செக்யூரிட்டி ஜாப்ஸ் கிடைக்கும். தயவுசெய்து ஒன்று, கால் முட்டியை மட்டும் கவனமாக பார்த்துங்க. இன்றைய நாள் நிறையா ஒரு ரெண்டு நாளுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, அவ்வளோதான். பெரிய பாதிப்புகள் கிடையாது. நிறைய போலீஸு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் அமைதியை காக்க வேண்டும். ரொம்ப வந்து ஆக்ரோஷமாக பொங்கி எழக்கூடாது. அதுக்கப்புறம் பிரச்சனையாகக்கூடிய வாய்ப்புகள் தான் ஏற்படும். கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜென்மம் அனுஜன்மம் திரிஜன்மம்ல பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய மேஷத்தில் இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் ஏற்படுறது தான். வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுக்குமே ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். யாருக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் ட்ரபுள் இருக்குங்களோ தயவு பண்ணி ஹீட்டை குறைச்சிக்கிறது நல்லது. இந்த நாள் நிறையா எண்ணங்கள் கொஞ்சம் கோபதாபங்களோட ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை. இன்ஃபேக்ட் இந்த நாள் கொஞ்சம் ஒரே மேட்டர் தான், அதாவது எதை பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுறது, அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் தான் சற்று அதிகமாக இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள், கோபங்கள் எல்லாமே ஓகே, ஆனால் தேவையில்லாத ஒரு பிரச்சனை வந்து இந்த நாள் உருவாகி அதில் ரொம்ப ஹெக்டிக் டெசிஷன்லாம் எடுக்கிற மாதிரி வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரீன் நிறம். Tulam ராசியில் Tulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கை துணையோடைய டென்ஷன், மென்டல் டென்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். சுட்டு காயங்கள் படாமல் பார்த்துக்குங்க. ஆண்களால் பிரச்சனைகள் ஏற்படும். ஆண்களுடைய உடல்நிலைகள் மனநிலையில் பாதிப்பு இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல்ல ரொம்ப தீர்க்கமாக, தேவையில்லாமல் போய் மாட்டிக்கூடாது. யாரையும் மிரட்டுதல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் பார்த்துக்கங்க. இது மாதிரி உங்களையும் இந்த மாதிரி யாரும் பண்ணாமல் பார்த்துக்குங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் சண்டை போடுற மாதிரி நடக்கும். விடா பிடிவாதமாக சண்டை போட்டு பல காரியங்களை முடிக்கிற மாதிரி வரும். இன்றைய நாள் நிறைய பேருக்கு வயிறு வந்து பயங்கரமாக எரியும். காரம் சாப்பிடாதீங்க. ரெண்டாவது, ஏதோ ஒரு விதத்தில் இன்றைய நாள் வீடு சம்மந்தப்பட்ட, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அந்த ஹாட்டான விஷயத்தை மாற்றுற மாதிரி வரலாம். சில பேருக்கு வந்து சித்தி அல்லது அத்தை இவங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் நிறைய விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மேலே வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு மேலே வந்து மேல் அதிகாரிகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக இன்றைய நாள் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். Tanucu ராசி அல்லது Tanucu லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன திருப்தி ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் பொதுவாகவே மன திருப்தி மிக அதிகமாக இருக்கும். மன சந்தோஷம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, ஒரு விஷயம் வந்து ஆப்போசிட்டில் நடக்க வேண்டிய விஷயம் நடக்காமல் சண்டை போட்டு அட்லீஸ்ட் அந்த அக்ரஷனை வெளியே எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி, நம்ம கோவப்படுத்தி நிறைய திட்டிட்டோம் அப்படிங்கிற அந்த அக்ரெஷன்னால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஒன்று, வீட்டில் இந்த இந்த ஒரு நாளில் குழந்தையோடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள் வந்து கிச்சனில் விளையாடுறாங்க, அங்கே விளையாடுறாங்க, இங்கே விளையாடுறாங்கன்னு சொல்லி சூடெல்லாம் டச் பண்ணாமல் பார்த்துக்கணும். கெமிக்கல்லாம் டச் பண்ணாமல் பார்த்துக்கணும். அதோடைய ரியாக்ஷன்ஸ்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். உங்களுடைய ஹெல்த்லேயுமே கொஞ்சம் சூடு மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். சத்த கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு வீட்டில் அடிக்கடி தண்ணி பிரச்சனை வந்துட்டுருக்கும். நிறைய பேருக்கு இடம் ஆழக்கூடிய ஸ்தானம் ஏற்படும். டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆகுது. மதருடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது. இதெல்லாம் ஒயரிங்கு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கிங்க. ஏதாவது லூஸ் கனெக்ஷன் இருந்ததுன்னா அதனால் பிரச்சனை ஏற்படும், கவனம் தேவை. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. உங்கள் வேலை, உங்களுடைய இடம், உங்கள் கூட இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸ், இவங்க மூலியமாக நிறைய டென்ஷன் பார்க்கக்கூடிய நாள். எது வேணும் எது வேணான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். யாரும் சொல்லி டிசைட் பண்ண முடியாது. நீங்கள் ஒரே ஒரு விஷயம் தான் பண்ணணும். நமக்கு லாஞ்ச நேரம் மனசார வேண்டிக்கிங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு. ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள், கைகளில் ஏதாவது இந்த சூட்டு காயங்கள்லாம் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். ரெண்டு நாள் என்னென்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்லாம் பொதுவாக நல்லது கிடையாது. ஸோ அதனால் வந்து மனசு ஒரே எரிச்சலாக இருக்கும், கோவம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுங்கிற ஒரு கான்செப்ட் தெரியாமல் கஷ்டப்படுறது. இதெல்லாம் மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே ஜம்முன்னு நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு. ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொறுப்பாக பேச வேண்டும். உங்கள் பேச்சு, உங்கள் பல்லு, உங்களுடைய முகம் அதிலெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய பேச்சினால் சங்கடங்கள் கண்டிப்பாக வரும். விரோதமான பேச்சு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சந்திரன் கிளம்பி மேஷத்துக்கு போயிட்டார், செவ்வாயும் கிளம்பி மேஷத்துக்கு போயிட்டார். அதனால் உக்ரமாக பேசுகிறது, ஒரு மாதிரி மற்றவங்கள புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப ஹாட் பேச்செலாம் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க, அதுதான் நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. You will be very successful today. But still பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் காக்க வேண்டிய நாள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய நீர்மோர் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நரசிம்மர் வழிபாடு. ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் நிறம் லைட் கிரீன் கலர். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குன்னா பெருசாக ஓஹோ ஆஹான்லாம் சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள் தான் சொல்லலாம். எல்லோருக்கும் இன்றைய நாள் எந்த விதமான நெகட்டிவான விஷயங்களும் நடக்கப்படாது என்று கடவுளுடைய அனுகிரகத்தின் மூலியமாக நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டிக் கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.